அப்படின்னா ஜீவன் என்றால் உயிர், காருண்யம் என்றால் இரக்கம், ஒழுக்கம் என்றால் காப்பாற்றுவது இல்லைங்களா? அப்போ உயிரை காப்பாற்ற வேண்டுமானால் நீ எல்லாத்தையும் காப்பாற்றி ஆகணும்,
இந்திரியத்தையும் காப்பாற்றி ஆகணும், கரணங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒழுக்கத்தில் கொண்டு
காப்பாற்றி ஆகணும். ஒழுக்கத்தில் கொண்டு வந்தால் தான் நீங்கள் உயிரை காப்பாற்ற முடியும். அதனால தான் வள்ளலார் இங்கே இந்திரிய ஒழுக்கம்னு போட்டார். அப்போ அந்த இந்திரிய ஒழுக்கத்துக்கு மனதை கொண்டு போய் நீங்கள் கண்ட இடத்துல வைக்காதீங்க. அப்போ மனதை கொண்டு போய் எங்கே வைக்கணும்னு வள்ளலார் தான் நமக்கு தெளிவாக சொல்கிறார்,
வழிபடுத்துறாரு.
வழிபடுத்துகிறாரு. அப்போ அதுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் என்ன பார்த்தாங்க? கோயில் குளத்துக்கு போனாங்க, அபிஷேக ஆராதனை பண்ணாங்க, இல்லாட்டி தியானம் பண்ணாங்க, மனதை அடக்கிறதுக்கு யோகம் பண்ணாங்க, தவம் பண்ணாங்க, இப்படி பல வகையில் மலைக்கு போனாங்க, குகைக்கு போனாங்க. தனியாக போயிருந்தாக்கா மனம் அடங்கிடும் அப்படின்னு பல இமயமலையிலிருந்து எங்கெங்கேயோ காடுகள் மலைகள் குகைகளுக்கெல்லாம் போய் தவம் கிடக்கிறது.
ம். இமயமலை போகிறது, காடுகள்,
இதெல்லாம் எதுக்கு? இந்த உலகத்தில் இருந்தால் மனம் வந்து அடங்காது, அங்கே போனால் அடக்கிடலாம் அப்படின்னு போனாங்க. அங்கே போனாலும் அந்த மனம் அடங்குதான்னா அடங்காது, வெற்றி பெறலை.
அங்கேயும் போய் வெற்றி பெறலை.
அதுக்காக வள்ளலார் என்ன பண்ணுறாரு, இதுக்கு கரண ஒழுக்கம்னு ஒரு ஒழுக்கத்தை போட்டார். மனத்தை கட்டுப்படுத்துவதற்கு பேர் தான் கரண ஒழுக்கம். அப்போ கரண ஒழுக்கத்தில் என்ன சொல்கிறாருங்க வள்ளலார் நமக்கு தெளிவாக, உங்களுடைய மனதை சிற்சபையின் கண் நிறுத்துதல் வேண்டும்னார். சிற்சபைன்னா என்ன? ஆன்மா இருக்கிற இடத்துக்கு பேர் சிற்சபை. நம்மளுடைய அகம் என்று சொல்லக்கூடிய நம்ம உடம்புக்குள்ள 4 பகுதிகளாக இருக்கிறது. அகம் என்பது ஆன்மா, அகப்புறம் என்பது ஜீவன், புறம் என்பது கரணங்கள், புறப்புறம் என்பது இந்திரியங்கள். அப்போது இந்த கரணங்கள் இருக்கக்கூடிய மனதை, அதுதான் எட்டு. கரணங்களுக்கு எட்டு யாருன்னா மனம். அப்போ அந்த மனதை கொண்டு போய் எங்கே படுத்திக்கணும்னா சிற்சபையன் கண் நிறுத்துதல். சிற்சபைன்னா தெரியாதுன்றதுக்காக வள்ளலார் மறுபடியும் எழுதுறாரு. அதாவது முதலில் புருவ மத்தியின் நிற்கச் செய்தல். புருவ மத்தியன்னா ஆன்மா இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல கொண்டு போய் மனதை நிறுத்துங்க. சரி, அந்த இடத்துல போய் நீங்கள் எப்படி நிறுத்துவீங்க? அது ஒன்றுமே தெரியாது. தெரியாத இடத்துல ஆன்மா இருக்குது இல்லைங்களா?
கண்டிப்பாக.
அப்போ ஆன்மா இருக்கிற இடத்துல ஒன்றுமே தெரியாத மனதை கொண்டு போய் எங்கே நிறுத்துவீங்க? நிறுத்துறதுக்கு தெரியாது. அதுக்காக தான் வள்ளலார் என்ன பண்ணார், புறத்தில் ஒரு ஜோதி வச்சார். ஆன்மாவில் இருக்கக்கூடிய ஜோதியை ஒரு விளக்கமாக புறத்தில் வச்சார். புறத்தில் இருக்கக்கூடிய ஜோதி பார்த்துட்டிங்கன்னா இதே மாதிரி தாண்டா அகத்தில் இருக்குன்னு நமக்கு ஒரு மாடல் கொடுக்குறார். புறத்தில் ஏன் ஜோதி வழிபாடை வச்சார்? புறத்தில் இருக்கக்கூடிய ஜோதி என்பது